தோட்டத்தை எல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டோம். இப்போ மறுபடியும் அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கு முன்னால் இதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு பார்வை பார்த்துருவோம். இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே தக்காளி செடி தான். ஏன்னா ஒரு தக்காளி தான் புழிஞ்சு விட்டேன். அது என்னடான்னா நிறைய செடி முளை வந்துடுச்சு. நிறைய செடி முளைச்சதுனால அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லா தொட்டிலையுமே நான் தக்காளி செடியாக வச்சுட்டேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், பச்சை மிளகா எல்லாம் வளர்க்கலான்னு விதையெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். பட் இந்த தக்காளி செடி இப்படி நிறைய வளர்ந்ததுனால எல்லா தொட்டிலையுமே தக்காளி செடியை வச்சதுனால மற்ற செ மற்ற செடிங்கெலாம் வளர்க்குறதுக்கு தொட்டி இல்லை, மண் இல்லை. இனிமேல் தான் வாங்கி ரெடி பண்ணி அதையும் போடணும். கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், அவரைக்காய்ன்னு எல்லாமே போட்டால் தானே தோட்டம். வெறும் தக்காளி தக்காளி வாரமாக இடம் போல இருக்கு. தக்காளி வாரம், தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி, தக்காளி ஊறுகாய், இந்த தக்காளியில் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். இதெல்லாம் மருந்தடிக்காதது, இயற்கையான முறையில் வளர்க்குறதுனால இதில் ரொம்ப சத்து இருக்கும், உடம்புக்கும் எந்த பிரச்சனையும் வராது. போன வீடியோவில் புலி கதை சொல்லியிருந்தேன்ல, புலி வருது புலி வருதுன்ட்டு. இந்த வீடியோவில் என்ன கதை சொல்ல போகிறேன்னு பார்க்குறீங்களா? கதை இல்லை, நிஜம். போன வீடியோவில் அந்திகிறிஸ்து பற்றி நான் சொல்லியிருப்பேன். அந்த அந்திகிறிஸ்து பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்திகிறிஸ்துனா யாரு, அவன் எப்படி வருவான், என்ன செய்ய போகிறான் அப்படின்றத நம்ம வேத ஆதாரத்தோட பார்க்கலாம். தானியேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து நான் படிக்கிறேன். நாலாம் மிருகம் பூமியிலே உண்டாகும் நாலாம் ராஜ்யமாம். அது எல்லா ராஜ்யங்களை பார்க்கிலும் வேறாயிருந்து பூமியை எல்லாம் பட்சித்து அதை மிதித்து அதை நொறுக்கி போடும். அந்த பத்து கொம்புகள் என்னவென்றால் அந்த ராஜ்யத்திலே எழும்பும் பத்து ராஜாக்களாம். அவர்களுக்கு பின்பு வேறு ஒருவன் எழும்புவான். அவன் முந்தினவர்களை பார்க்கிலும் வேறாயிருந்து மூன்று ராஜாக்களை தாழ்த்தி போட்டு உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அவர்கள் ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் மட்டும் அவன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள்.
தானியேல் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து, அவர்களுடைய ராஜ்யபாரத்தின் கடைசி காலத்திலோவென்றால் பாதகருடைய பாதகம் நிறைவேறும் போது மூர்க்க முகமும் சூதான பேச்சும் உள்ள சாமர்த்தியமான ஒரு ராஜா எழும்புவான். அவனுடைய வல்லமை பெருகும். ஆனாலும் அவனுடைய சுயபலத்தினால் அல்ல. அவன் அதிசயமான விதமாக அழிவுண்டாக்கி அனுகூலம் பெற்று கிரியை செய்து பலவான்களையும் பரிசுத்த ஜனங்களையும் அழிப்பான். அவன் தன் உபாயத்தினால் வஞ்சகத்தை கைகூடி வர பண்ணி தன் இருதயத்தில் பெருமை கொண்டு நிர்விசாரத்தோடு இருக்கிற அநேகரை அழித்து அதிபதிகளுக்கு அதிபதியாய் இருக்கிறவருக்கு விரோதமாக எழும்புவான். ஆனாலும் அவன் கையினால் அல்ல, வேறு விதமாய் முறித்து போடப்படுவான். அது போலவே வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்திலிருந்து, பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன். அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக இரண்டு கொம்புகளை உடைய உடையதா இருந்தது. வலு சர்பத்தை போல் பேசினது. இது இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு மிருகம் எழும்ப போது, அதுதான் அந்த கடைசி அந்த அந்திகிறிஸ்து எழும்புறதை குறித்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மிருகம், மிருகம்னா மனுஷன்தான், நான் மிருக குணம் உள்ளவன். சரியா? மிருகம் எழும்ப போது அந்த மிருகம் எப்படி இருக்கும்னா, ஒரு ஆட்டுக்குட்டி ஒப்பாக, ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக இரண்டு கொம்புகளை உடையதா இருந்ததாம். ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக, ஆட்டுக்குட்டினா யாரை சொல்றதுன்னா ஏசு கிறிஸ்துவ சொல்லும், தேவ ஆட்டுக்குட்டி. இல்ல உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு ஏசு கிறிஸ்துன்னு சொல்லியிருக்கு. ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக, ஏசு கிறிஸ்துக்கு ஒப்பாக அவன் வந்து இந்த பூமியில வந்து தன்னை வந்து ஒரு கிறிஸ்துவ போல அவன் காட்டிப்பான். ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கும், அதாச்சும் ஒன்றும் தெரியாத ஒரு அப்பாவியை போல தன்னை அவன் வந்து காட்டுவான். வலு சர்பத்தை போல் பேசினது. வலு சர்பத்தை போல் பேசினதுன்னா ஏதேன் தோட்டத்துல எப்படி தந்திரமா ஏவாளை எல்லாம் வஞ்சித்தான், ஏமாத்தினான், அந்த மாதிரி மத்த அவனுடைய தந்திரமான அந்த பேச்சினால எல்லாரையும் அவன் ஏமாத்த போறான், வஞ்சிக்க போறான். அதுதான் வலு சர்பத்தை போல் பேசினது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்றியும் அது மனுஷருக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்கினியை இறங்க பண்ண தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்து, மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படிக்கு செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரு சொரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளுக்கு சொல்லிற்று. மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
அது சிறியோர், பெரியோர், ஐசுவரியவான்கள், தரித்திரர், சுயாதீனர், அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறொருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தி உடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷருடைய இலக்கமாயிருக்கிறது. அதனுடைய இலக்கம் அறுநூற்று அறுபத்தாறு. இந்த வசனத்துலலாம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்திகிறிஸ்து எழும்புவான். அவன் ஒரு சிலை ஒரு சிலையை செஞ்சு அதை பேசத்தக்கதாகவும், அது என்ன, அதை தன்னை வணங்காத யாரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் அதுக்கு வந்து சத்துவத்தை கொடுப்பானா. எப்படின்னா, தேவன் வந்து மனிதனை உண்டாக்கினார்ல, அது மாதிரி அவர் வந்து ட்ரை பண்றாரு. மனுஷனை உ- உண்டாக்க முடியாது. அதனால மனுஷனுக்கு ஒப்பா ஒரு சொரூபத்தை செஞ்சு அதுக்கு உயிர் கொடுக்குறான். உயிர் கொடுத்து அதை பேசும்படி, அது பார்க்கும்படி, அது யாரெல்லாம் தன்னை வணங்கலையோ அவங்களெல்லாம் அதுவே கொலை செய்யும்படி அப்படி ஒரு கிரியேஷனை வந்து கொண்டு வருவான். இப்போ கூட நீங்க பார்க்கலாம், இதுதான் ஒரு காலத்துல வந்து இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த காலத்துல ஏஐன்னு ஒண்ணு வந்திருக்கு. மனுஷனை மாதிரியே பார்க்குது, மனுஷனை மாதிரியே பேசுது, எல்லா வேலையும் பண்ணுது. ஒருவேளை இந்த ப- வேதத்துல சொல்லப்பட்ட இந்த சொரூபம் இதுவாதான் இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட். டவுட் என்ன டவுட்டு, அதுதான். இப்போ வழக்கத்துல இருக்கிற அந்த கார்டு சிஸ்டம்லாம் முடிவடைய போகுது. அதுக்கு பதிலா சிப்பு கொண்டு வர போறாங்க. நிறைய கார்டுங்களை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறதுனால நிறைய மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு சிப்பு மாதிரி ரெடி பண்ணி அதை வலது கையிலேயோ இல்லை நெத்திலேயோ ம மனுஷங்களுக்கு போட்டு விட்டுருவாங்க. அதை நீ போட்டாதான் நீ எது இருந்தாலும் வாங்க முடியும், விற்க முடியும், இந்த பூமியில வாழறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நீ செய்ய முடியும். இல்லைன்னா உன்னை வந்து அந்த சிப்பு நீ வாய் கையிலயோ நெத்திலையோ வாங்கலைன்னா உன்னை வந்து அவங்க பிடிச்சி சிறையில போட்டு உன்னை துன்புறுத்துவாங்க, இல்லை கொலை செய்வாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. சிப்பு போட்டா பரலோகத்துக்கு போக முடியாது. சிப்பு போடலைன்னா பூமியில வாழ முடியாது. என்னதான் செய்யறது? இந்த சரீரம் என்னைக்கு இருந்தாலும் அழிய தானே போகுது. ஆனா ஆத்மா அழிவில்லாதது. இந்த சரீரம் அழிந்தாலும் ஆத்மா நரகத்துல போய் கஷ்டப்படணுமா, இல்ல பரலோகத்துல போய் தேவனோட சந்தோஷமா இருக்கணுமான்னு அவரவர்கள் தான் முடிவெடுக்கணும்.
வானம் அகலும், பூமி அழியும், வேத வசனம் நிலைத்திருக்கும். பரமன் வேதம் இரவு செல்லும், பரவசம் இதம் அருளும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தவர் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். இத்தனை துன்பம் துயரம் வந்தும் மக்களை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம்.
இப்பொழுது இருக்கிற இந்த வானமும் பூமியும் ஒரு நாள் அழியதான் போகுது. புதிய வானமும் புதிய பூமியும் சிருஷ்டிக்கப்படும் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதை குறித்து அடுத்த வீடியோல பார்க்கலாம்.